Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே தற்போது ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறார். அதாவது பாஜகவிற்கும் modi அணியினருக்கும் ஒரு எச்சரிக்கை அளித்திருக்கிறார். இனி ஐம்பது நாட்கள் இருக்கின்றன, அதற்குள்ளாக நீங்கள் ஜம்மு காஷ்மீரில் நீங்கள் தேர்தல் நடத்தியாக வேண்டும். கண்டிப்பாக அவர்களுக்கு அவர்களுக்கு குறித்தான உரிமை, அரசியலமைப்பு கொடுக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் அந்த மாநில மக்களுக்கும் இருக்கிறது என்றும், அவர்களுக்கும் தங்கள் வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு உரிமையை அளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் வலியுறுத்துவது போன்று செப்டம்பருக்குள்ளாக கண்டிப்பாக ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்த வேண்டும் என்பதையும் மல்லிகார்ஜுன கார்கே எச்சரிக்கையுடன் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபதை ஒட்டுமொத்தமாக ஜம்மு காஷ்மீரில் இருந்து நீக்கி ஜம்மு தனியாக காஷ்மீர் தனியாக என்று இரண்டு பிரிவுகளாக பிரித்து ஒட்டுமொத்தமாக பிரித்து ஆழ்ந்த பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ஐந்து ஆண்டுகள் வரை இருநூற்றி ஐம்பது தீவிரவாத சம்பவங்கள் ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கின்றன. modi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு இருபத்தி ஏழு ஜவான்கள் ஒட்டுமொத்தமாக காயம் ஏற்பட்டதும் இறந்து போயிருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஏழு பேரில் பதினைந்து பேர் ஒட்டுமொத்தமாக இறந்து போயிருக்கிறார்கள் என்பதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருந்தது. மாநிலத்தினுடைய பாதுகாப்பு என்றெல்லாம் கூறிவிட்டு தற்போது தீவிரவாத ஊடுருவல்கள் அது அதிகமாக இருப்பதாகவும் அதனை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய ஜவான்களினுடைய உயிர் நாளுக்கு நாள் சென்று கொண்டிருப்பதாகவும் ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபதை ஒட்டுமொத்தமாக ரத்தாக்கியது சரிதான் என்று உச்சநீதிமன்றம் வைத்தாலும் உச்சநீதிமன்றம் கூறியது போன்று செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள்ளாக நீங்கள் கண்டிப்பாக ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்தி முடித்தாக வேண்டும், அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று உச்சநீதிமன்றம் அன்றே கூறியிருந்தது. அதை தான் தற்போது மல்லிகார்ஜுன கார்கே ஞாபகப்படுத்துகிறார். இனி ஐம்பது நாட்கள் இருக்கின்றன, உடனடியாக நீங்கள் இந்த தேர்தலை நடத்தியாக வேண்டும், அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுத்தாக வேண்டும். இந்திய அரசியலமைப்பு கூறுவது போன்று ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஜனநாயக ரீதியாக தங்களுக்கு யார் தலைவராக வர வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய கடமை தங்களுக்கு இருக்கிறது என்றும் அதை தேர்தல் மூலமாக நடத்த வேண்டும் என்பது அவர்களுடைய கடமையாகவும் உரிமையாகவும் இருக்கிறது. அதனை இந்த மத்திய அமைச்சகம் செய்து கொடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை எந்த ஒரு வேலையும் அந்த தேர்தலுக்கான வேலையோ அல்லது அந்த தேர்தல் நடக்குமா இல்லையா என்ற ஒட்டுமொத்த சந்தேகம்தான் இருந்து வருகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை இவர்கள் அவகணிப்பார்களா என்பது மற்றொரு கேள்வியாக இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் எச்சரிக்கை மணி அடித்து விட்டது. உச்சநீதிமன்றத்தை ஒட்டுமொத்தமாக மீறப்போகிறார்களா அல்லது ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்தி பாஜக தோல்வியை சந்திக்க நேரிடும் என்று பயந்து போய் அவர்கள் தேர்தல் நடத்தாமல் இருக்கிறார்களா என்பதெல்லாம் கேள்விகளாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.